சசி அண்ணாவுடைய கட்டுத்தரையில தான் இருக்கும்.
எஸ்கே கருப்பனோட ஆட்டத்தை நான் சொல்லி கேட்கறத நீங்கள் வெளியில் தெரிஞ்சு கேட்டீங்கன்னா பரவாயில்ல. ஆட்டத்தில் வந்து ஸ்டாண்டிங் நல்லா பண்ணுங்க.
நல்லா ஸ்டாண்டிங் ஆட்டம் வந்து நல்லா ஆடக்கூடிய ஆட்டம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து சண்டிகர் வந்து ஆடுறாரு சார்.
ஸ்டாண்டிங் பண்ணுங்க. ஆமாங்க, ஆமாம்.
அப்படி பெருந்துறையில வந்து பாத்தீங்கன்னா என்ன பிரைஸ் வாங்கியிருக்காருங்கண்ணா?
பெருந்துறை வந்து ஃபர்ஸ்ட் ப்ரைஸுங்க. செவலக்காரி கேட்டகரியில் ஃபர்ஸ்ட் ப்ரைஸுங்க.
அது நம்ம பேட்டைக்காளி அப்படின்னாவே பொம்மைக்கு நின்று விளையாடக்கூடிய ஒரு ஆட்டம் வந்து ஆடக்கூடிய நபரா இருப்பார் சார். அது நம்ம வீரையா வந்து பாத்தீங்கன்னா ஜம்பிங் ஆட்டமும் சுத்தி அடிக்கக்கூடிய ஆட்டம்னு சொல்லக்கூடிய இந்த இரண்டு ஆட்டத்தை என்ன பண்ணுவாருன்னா எருதாட்டத்துல ஆடக்கூடிய நபரா இருக்காரு.
ம் ம் ஆமாங்க, ஆமாங்க.
சரி சரி, நம்ம கண்காட்சியில எது தொடர்பான பிரைஸ் வாங்கியிருக்காரு?
கண்காட்சியில் வந்து செவலை கேட்டகரியில் இரண்டாவது பரிசு வாங்கிருங்க. ஆடுதுங்க.
கூட்டத்துல வந்து சுத்தி அடிக்கக்கூடிய ஆட்டமா இருப்பாரு.
ஆமாம், ரன்னிங் இருக்கு.
அதுக்கடுத்து ரன்னிங். பெருமாளுடைய சிறப்பு என்ன அப்படின்னா ரன்னிங் வந்து வேகமா ஓடுவாரு. பிளஸ் கூட்டத்துல வந்து ஆடக்கூடிய ஆட்டத்தை வந்து ஆடுவாரு.
கண்டிப்பாக. கண்ணா
களத்துல நின்று நல்லா ஆடுவாரு. மற்றும் கிட்டி வந்து பாத்தீங்கன்னா உடைக்கக்கூடிய ஆட்டத்தை வந்து ஆடக்கூடிய நபரா என்னது நம்ம எஸ்கே கருப்பர் வந்து இருக்காரு சொல்லி. சரி,
நிறுத்தி ஆடுறது அவ்வளோ சீக்கிரம் முடியாதுங்க. அதை ம்.
நிறுத்தி ஆடவே முடியாது. களத்துக்கு போனாவே வேற மாதிரி. வளரக்கூடிய இளைய தலைமுறைக்கு காங்கேயங்காலை வாங்கக்கூடிய முறை பத்தி கொஞ்சம் சொன்னீங்கன்னா எல்லாத்துக்கும் கொஞ்சம் பயனுள்ளதா இருக்கு. அனைவருக்கும் வணக்கம். நாம எங்க இருக்கோம் பாத்தீங்கன்னா சேலம் மாவட்டம் எடப்பாடி வட்டம் வெள்ளாளபுரம் கிராமம் இருக்கக்கூடிய முனியம்பட்டி அருகே உள்ள கருங்கானூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஊர்ல வந்து சசி அண்ணாவுடைய கட்டுத்தரையில தான் இருக்கோம். சசி அண்ணாவுடைய கட்டுத்தரையில பாருங்க, பிரம்மாண்டமான ஒரு காங்கேயம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 6-7 காளைகளை வந்து வச்சிருக்காரு. எப்படி வந்து வளர்த்துறாரு, எப்படி பராமரிக்கிறாரு, எது தொடர்பான செய்தி சொல்றாருன்னு சொல்லி இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். நான் வணக்கங்கண்ணா.
வணக்கங்க.
உங்களுடைய பேருங்கண்ணா?
என் நேம் சசிகுமாருங்க.
ஓகே, எந்த ஊருங்கண்ணா?
நான் சேலம் மாவட்டம் எடப்பாடி வட்டம் சின்னப்பணிங்கனூருங்கிற ஊரில் இருக்கிறேங்க.
சரிங்கண்ணா, ஓகே. நம்ம கழுத்துல எத்தனை கால்ண்ணா இருக்கு?
நம்ம கட்டத்தில் 6 காலம் இருக்குங்க.
சரி, முதல்ல பார்க்கக்கூடிய காளையுடைய இந்த பெயர் என்னங்கண்ணா?
நான் இந்த கால்நடை நேம் வந்து எஸ்கே கருப்பங்க.
எஸ்கே கருப்பு. எஸ்கே கருப்புன்னு ஏன் பேர் வச்சீங்க?
இவர் மாட்டினுடைய முன்னாள் ஓனரே எஸ்கே கருப்புன்னு பேர் வச்சிருந்தாருங்க. அதனால அந்த பேர் அப்படி இருக்குங்க.
சரி, ஓகே. இந்த மாடு எங்கேருந்து எடுத்துட்டு வந்தீங்க?
இது வந்து எளம்பிள்ளை பக்கத்தில் ஐயனூருங்கிற ஊரில் எடுத்து வந்தோங்க.
எலப்பல பக்கத்துல ஐயன்னு சொல்லக்கூடியது எடுத்து யார்கிட்ட எடுத்துட்டு வந்தீங்க?
ம். அவர் பேர் சக்திங்க.
சரிங்க.
அவர்கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்தோங்க.
சரி, எடுத்துட்டு வரும்போது எத்தனை பல்லுங்கண்ணா?
அப்போ பல்லு சேர்ந்து தான் இருந்துச்சுங்க.
சரிங்க. இப்போ நம்ம கட்டுத்தரையில
இப்பயும் பல்லு சேர்ந்தது தாங்க.
சரி ஓகே. எத்தனை வருஷமா நம்ம எஸ்கே கருப்பை நம்ம கட்டுத்தர இருக்காருங்களா?
இது இப்போ ரெண்டாவது வருஷங்க நம்மகிட்ட. ம்.
சரி ஓகே. நம்முடைய எஸ்கே கருப்பை என்னென்ன பர்பஸ்க்கு பயன்படுத்துறீங்க?
எஸ்கே கருப்பு வந்து பர்பஸ்ன்னு பார்த்தீங்களா, கும்பாபிஷேகம்,
சரிங்கண்ணா.
எருதாட்டம், பொலி எருதாட்டத்துக்கு மெயினாக பயன்படுத்துகிறோம்.
சரிங்க. ஓகே.
அடுத்தபடி வந்து மேட்டிங்கு, சோக்கும் கொண்டு போயிருக்கிறோங்க.
சரிங்கண்ணா. 3 பர்பஸ் வந்து பயன்படுத்தக்கூடிய கும்பாபிஷேகம் வச்சிருக்கேன்.
சோ கொண்டு போயிருக்கிறோங்க.
அதுக்கடுத்து காலை வந்து பார்த்தீங்கன்னா வந்து பூச்சிக்கு வந்து பயன்படுத்தக்கூடிய நிகழ்ச்சி 3 பர்பஸ் பயன்படுத்து. சரி ஓகே. நம்ம எருதாட்டத்தில் வந்து எஸ்கே கருப்பு எது மாதிரி ஆட்டம் வந்து ஆடுறாரு?
எஸ்கே கருப்பனோட ஆட்டத்தை நான் சொல்லி கேட்கறத நீங்கள் வெளியில் தெரிஞ்சு கேட்டீங்கன்னா பரவாயில்ல.
வெளியே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு சிறப்பான ஆட்டத்தை வந்து தெரியும்.
ஆமாம், கண்டிப்பாங்க.
சரி, அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு தெரியும் ஏதோ ஒரு ஆட்டம் ஆடுவாருன்னு. சரி, அது ஒரு ஆட்டம் வந்து சொன்னீங்கன்னா கொஞ்சம் பரவாயில்ல.
இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்களா மல்லூரில் இருந்துச்சுங்க.
சரிங்கண்ணா.
மல்லூர் ஒரு மூணு மாதத்துக்கு முன்னே அப்படியே ஒரு இதில் ஒரு கிட்டி வந்து அப்படியே இது லாங் ஜம்ப் பண்ணிட்டு போயிட்டாருங்க அப்படியே.
ஓகே. சரி ஓகே.
ம்.
அதே கிட்டி தாவி வந்து ஓடக்கூடிய ஓட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அது களத்தில் நின்று நல்லா ஆடுவார். மற்றும் கிட்டி வந்து பார்த்தீங்கன்னா உடைக்கக்கூடிய ஆட்டத்தை வந்து ஆடக்கூடிய நபராக எனது நம்ம எஸ்கே கருப்பர் வந்து இருக்காருன்னு சொல்லி சொல்லுது. சரி ஓகே.
கண்டிப்பாங்க,
கும்பாபிஷேல வந்து ஒரு அமைதி வந்துடுறாங்களா?
அமைதியாக வந்துடுங்க.
சரி ஓகேங்கண்ணா. வேற என்ன பர்பஸ் இவர் பயன்படுத்துறீங்கண்ணா?
அப்புறம் சோ கொண்டு போயிருக்கிறேங்க.
சோ கொண்டு போயிருக்கு.
ம்.
சரி ஓகே. சோக்கு எங்கே கொண்டு போயிருக்கீங்க?
பெருந்துறை கொண்டு போய்க்கிறேங்க.
பெருந்தரில்.
ஈரோடு,
சரி ஓகேண்ணா. பெருந்தரில் வந்து ப்ரைஸ் வாங்கியிருக்காருங்களா?
கோயம்புத்தூர். இல்லை, ப்ரைஸ் இல்லைங்க, ஆறுதல் ப்ரைஸ் தாங்க.
ஆறுதல் ப்ரைஸ் வந்து வாங்கக்கூடிய நிகழ்ச்சியாக இருக்கு.
ம். ஆமாங்க.
சரி ஓகேண்ணா.
ஓகே.
அடுத்து பார்க்கக்கூடிய இந்த காளையுடைய பேர் என்னங்கண்ணா?
இது ராவணங்க.
ராவணன் அப்படின்னு சொல்லி. ராவணன் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேருந்து எடுத்துட்டு வந்தீங்க?
இது கன்னிவாடி பக்கத்தில் அந்த சவுந்தரம்மான்னு கேள்விப்பட்டிருக்கிறீங்களா?
கேள்விப்பட்டிருக்கேன் நான், கேள்விப்பட்டிருக்கேன்.
அந்த அம்மா இருக்கிற இடத்துக்கு அதுக்கும் கொஞ்சம் ஒரு 2 கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட்டில் அதை எடுத்துகிட்டு வந்தாங்க அது.
சரி, லேடிஸ் சூப்பர் ஸ்டார்னு சொல்லக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா நிறைய காங்கேயம் காளை மாடுகள் வந்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்றீங்க, அங்கே சொந்தமான சொல்லக்கூடியீங்க.
ஆமாம் ஆமாம், அந்த அம்மா அவர்கள் தாங்க.
சரி, வந்து அங்கேருந்து எடுத்துட்டு வரும்போது எத்தனை பல்லுங்கண்ணா?
இது 4 பல்லுங்க.
4 பல்லு. சரி ஓகே.
ம்.
சரி, நம்ம ராவணன் வந்து என்னென்ன பர்பஸுக்கு பயன்படுத்துறீங்க?
ராவணன் வந்து கும்பாபிஷேகத்துக்கு போயிருக்கிறாங்க.
சரிங்கண்ணா.
பொலியர் தாட்டத்துக்கு போவாங்க.
சரிங்கண்ணா.
அடுத்தபடி வந்து பார்த்தீங்களா இனச்சேரிக்கை மீனாக போயிருங்க.
சரிங்கண்ணா.
jallikattu போயிருக்குங்க.
ஓகே. இது வந்து 4 பர்பஸ் பக்கமாக வந்து
அடுத்தது வந்து அழகு போட்டியில் வந்து முதல் பிரைஸ் வாங்கியிருக்குங்க.
அழகுப்பட்டியில் வந்து முதல் பரிசு இது. ஏறக்குறைய வந்து 5 பகுதி போதுங்களா?
ஆமாங்க ஆமாங்க
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய எருதாட்டத்துக்கு போயிருக்காரு, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் போயிருக்காரு, அதுக்கடுத்து வந்து இனச்சேர்க்கை, jallikattu மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா அழகு போட்டின்னு சொல்லக்கூடிய 5 பகுதியில் வந்து ராவணன் போயிருக்காரு.
ஆமாங்க.
அழகு போட்டின்னு சொன்னீங்களே, அழகு போட்டியில எங்கே போயிருக்காரு?
பெருந்துறைங்க.
பெருந்துறையில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ப்ரைஸ் வாங்கியிருக்காருங்கண்ணா?
பெருந்துறை வந்து ஃபர்ஸ்ட் ப்ரைஸுங்க. செவலக்காரி கேட்டகரியில் ஃபர்ஸ்ட் ப்ரைஸுங்க.
செவலை வந்து காரி கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து வாங்கியிருக்காரு.
ஆமாங்க.
சரி, மேலே வந்து ஏதாவது பரிசு தொகை வாங்கியிருக்காருண்ணா?
7000 ரூபா பரிசு தொகை வந்து 7000ங்க.
7000 ரூபாய் பரிசு தொகை வந்து வாங்கியிருக்காரு. சரி ஓகே.
ஆமாங்க.
நம்முடைய ராவணன் வந்து எருதாட்டத்துல எது மாதிரி ஆட்டம் ஆடுவார்?
எருதாட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம இப்போ நம்ம 2 பேரும் இங்கே வீட்டில் இருக்கிறதால நிற்கிதுங்க.
சரிங்கண்ணா.
இதே ரோட்டு கொண்டு போயிட்டு நம்ம 2 பேர் பிடிக்க முடியாதுங்க.
பிடிக்க முடியாது அந்த அளவுக்கு வந்து ஆட்டம்.
ஆமாம் ஆமாங்க.
சரி ஓகே. அந்த அப்படி இருக்கு.
கூட மாடு இருந்துச்சுன்னா அது மாட்டுக்கு வந்துருங்க.
சரி ஓகேண்ணா. எருதாட்டத்துல எது மாதிரி ஆட்டம் ஆடுவாருங்கண்ணா?
எருதாட்டத்தில் வந்து நீங்கள் எப்படி எதிர்பார்க்கணும் அது மாதிரி ஆடலாங்க.
எந்த போக்கு வந்து பார்த்தா துள்ளி குதிச்சாலும் சரி, ஜாக்கி இருந்தாலும் சரி, எப்படி ரன்னிங்காக இருந்தாலும் சரி, எப்படி வேணாலும் சரி ஆடக்கூடிய ஆட்டம்
உங்களுக்கு என்ன வேணுமோ அது மாதிரி நிறுத்தி ஆட்டிக்கலாம் நம்ம.
எப்படி வேணாலும் ஆடக்கூடிய ஆட்டம்னா ராவணன் வந்து இருப்ப தான் இருக்கும்.
ஆமாங்க.
சரி, கும்ப
நீங்கள் நிறுத்தி ஆட்டுறது அவ்வளோ சீக்கிரம் முடியாதுங்க. அதை ம்
நிறுத்தி ஆடவே முடியாது. களத்துக்கு போனாவே வேற மாதிரி, அதாவது பார்த்தீங்கன்னா இப்ப கட்டுத்தெல்ல குழந்த மாதிரி நிக்கிறாரு.
ஆமாங்க.
களத்துக்கு போனா அது அவருடைய ஆக்ரோஷ ஆட்டம் வந்து பார்க்கலாம், எப்படி வேணாலும் இருக்கக்கூடிய.
ஆமாம் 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 ஆமாங்க ஆமாங்க.
கும்பாபிஷேகத்துல எப்படி போகும்போது எப்படி வராருங்க?
கும்பாபிஷேகத்தெல்லாம் மாட்டோட போகும்போது அது இதாக வந்துருங்க.
மாட்டோட மாட்டோட வந்து வர.
மாட்டோட வந்து அமைதியாக வந்துருங்க.
சரி, வாடின்னு சொன்னீங்களா, வாடியில எங்க போறாரு?
வாடியில் வந்து இங்கே நம்ம சேலம் மாவட்டத்தில் தான் விட்டோங்க.
சேலம் மடத்துல ஏத்தனை நிலவாரப்பட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில வந்து போயிருக்கிறாங்க.
இளவாரப்பட்டியில்
பரிசு எதை வாங்கியிருக்காரு?
வெள்ளிக்காசு வாங்கியிருக்குங்க.
வெள்ளி காசு வாங்கியிருக்காரு.
ஆமாங்க.
சரி, ஓகே. இப்ப நம்ம பார்க்கக்கூடிய மூன்றாவது காங்கேயங்காலுடைய பேர் என்னங்கண்ணா?
இதுக்கு பேர் வந்து சண்டியருங்க.
சண்டியர்.
ம் சண்டியர்.
சண்டியர்னு சொல்லி பேர் வச்சிருக்கீங்க. சரி, ஓகே. சண்டியர் வந்து எங்கண்ணா எடுத்தீங்க?
இது வந்து வெள்ளக்கோயில் வந்து சவுந்தரமாடு தான் எடுத்து வந்தாங்க, கன்னிவாடி.
இதுவும் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளக்கோயில் வந்து சவுந்தரமான சொல்ற இந்த நம்ம கடத்தல இருக்க எல்லா மாடுகளும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு லேடி சூப்பர் ஸ்டார் சொல்லக்கூடிய வந்து பாத்தீங்கன்னா சவுந்தரமால் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தான் எடுத்துட்டு வந்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாங்க.
சரி, வந்து நம்ம இந்த மாடு வந்து எடுத்துட்டு வரும்போது எத்தனை பல்லுங்கண்ணா?
இது வந்து 6 பல்லுங்க.
6 பல்லு.
ம்
சரி, ஓகே. இப்ப நம்ம கடத்தரலண்ணா
இப்போ பல்லு கடப்பல்லு தள்ளி இருக்குங்க. இப்போ ம் சேர்ந்துருக்குங்க.
இப்ப கடப்பல்லு வந்து சேர்ந்துருக்கு. சரி, எத்தனை வருஷமா நம்ம கடத்தல இருக்காருங்க?
இப்போ இது 1 இயர் ஆக போகுதுங்க இப்போ எடுத்துகிட்டு வந்து.
1 இயர் வந்து ஆக போகுது. சரி சரி.
ஆமாங்க.
இவர் வந்து என்னென்ன பர்பஸுக்கு பயன்படுத்துறீங்க?
இவரும் கும்பாபிஷேகம், எருதாட்டம்,
சரிங்கண்ணா.
இது ரெண்டு தான் இனச்சேர்க்கை, 3 தான் யூஸ் பண்ணிடுறேங்க. இன்னும் jallikattu விடலைங்க இன்னும்.
சரிங்க. சரிங்கண்ணா, ஓகே.
ம் கண்காட்சி போயிருக்குங்க.
வேற கண்காட்சி ஏதாவதுங்கண்ணா? சரி, அதாவது 4 பர்பஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சண்டியர் வந்து பாத்தீங்கன்னா ஏறக்குறைய 4 பகுதிக்கு, அதாவது எருதாட்டம், கும்பாபிஷேகம், இனச்சேர்க்கை மற்றும் என்னது அப்படின்னா கண்காட்சி சொல்லக்கூடிய 4 பகுதிக்கு போறாரு.
கண்காட்சி போயிருக்கேன்.
அப்படின்னு போகும்பொழுது நம்முடைய எருதாட்டத்துல எது மாதிரி ஆட்டம் நம்ம சண்டியர் ஆடுறாருங்க?
இந்த எருதாட்டத்தில் வந்து ஸ்டாண்டிங் நல்லா பண்ணுங்க.
நல்லா ஸ்டாண்டிங் ஆட்டம் வந்து நல்லா ஆடக்கூடிய ஆட்டம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து சண்டியர் வந்து ஆடுறாரு.
ஸ்டாண்டிங் பண்ணுங்க. ஆமாங்க.
சார், அப்படி சரி.
ஆமாம்.
சரிங்க. அடுத்தது வந்து கும்பாபிஷேகத்துக்கு போகும்போது பிடிச்சி வரும்போது வந்துடுறாருங்களா?
அதெல்லாம் ஒன்றும் பண்ணாதுங்க, எதுவும் பண்ணாது, ஒன்றும் பண்ணாது.
ஒன்றும் பிரச்சனை கிடையாது சார். அப்படி ஓகே. சரிண்ணா, நம்ம கண்காட்சியில எது தொடர்பான பிரைஸ் வாங்கியிருக்காரு?
கண்காட்சியில் வந்து செவலை கேட்டகரியில் 2வது பரிசு வாங்கிருங்க.
அதாவது செவலை வந்து கேடர்ல வந்து பாத்தீங்கன்னா இரண்டாம் பரிசு வந்து பாத்தீங்கன்னா எந்த கேடர்ல வாங்கியிருக்காங்கன்னா ஏஇடி காலேஜில் வந்து பாத்தீங்கன்னா நடந்த ஏஇடி கண்காட்சியில இரண்டாம் பரிசு வாங்கியிருக்காரு.
ஆர்பல் கேட்டகரியில் ஏஐடிங்க, ஈரோடு ஏஐடியில். ம் ரீசெண்டாக நடந்ததில்ல.
பிளஸ் பரிசு தொகைனா 5000 ரூபாய் வந்து பரிசு தொகை வந்து வாங்கியிருக்காரு.
ஆமாங்க. 5000 ரூபா பரிசு தொகைங்க.
அதாவது நம்ம சண்டியர் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆண்டு வந்து சிறப்பான ஒரு ஆட்டத்தையும் அதிரடியான ஆட்டத்தையும் வந்து என்னது நமக்கு வந்து எடுத்து கொடுப்பாருன்னு சொல்லி எதிர்பார்க்குறீங்க.
ஆமாங்க. கண்டிப்பாங்க.
ஓகேங்க, நன்றி.
ஓகே, நன்றி.
அங்கேயும் காலை ஒண்ணு நின்றுட்டு இருக்கு. இவருடைய பெயர் என்னங்கண்ணா?
இவருடைய பேர் வந்து வீரையாங்க.
வீரையா அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருக்கீங்க. சரி, ஓகே. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இந்த வீரையா வந்து பாத்தீங்கன்னா எங்க நான் வாங்கிட்டு வந்தீங்க?
இந்த வீரையா பார்த்தீங்களா வந்து நம்ம தேர் ரீசெண்டாக நடந்துச்சு தெரியுங்களா? சந்தை நடந்துச்சிங்களா?
ஆமாங்கண்ணா,
சித்திரை மாதம் நடந்துச்சிங்க சந்தை, கண்ணாபுரம் தேர் திருவிழா.
சித்திரை மாசம் வந்து பாத்தீங்கன்னா கண்ணாபுர தேர் வந்து சொல்லுவாங்க.
அதில் வந்து பார்த்துட்டு வந்தேங்க. நம்ம நண்பர் வந்து பெரியன்னு தாங்க இதை எடுத்துகிட்டு வந்தாருங்க.
ஓ, பார்த்தீங்கன்னா கண்ணாபுர தேர்ல வந்து பார்த்துட்டு வந்து உங்களுடைய நண்பர் வந்து பெரியன்னு சொல்லக்கூடிய என்ன பண்றீங்கன்னா இந்த வீரையா வந்து எடுத்துட்டு வந்துருக்கு.
ஆமாம், வீரையான்னு மட்டும் இல்லைங்க, இங்கே இருக்கிற கால செலெக்ஷன் எல்லாமே அவர் தாங்க.
முதலாளி நீங்க தான், நட்பு காரணமா உங்களுடைய நண்பர் வந்து பாத்தீங்கன்னா யார் வந்து பெரிய அவர்கள் வந்து பராமரிச்சுட்டு இருக்காருன்னு சொல்லி சொல்றீங்க.
நட்பு. ஆமாம் ஆமாங்க. இந்த காலம் ஒரு காலம் கூட நான் போய் பார்த்து எந்த காலையுமே நான் வாங்கலைங்க. யாருமே அவர் வாங்கினதாங்க.
சரி, எல்லா காலையுமே வந்து நம்ம உங்களுடைய நண்பர் வந்து பாத்தீங்கன்னா பெரியன்னு சொல்லக்கூடியதுதான் வாங்கினார். சரி சரி சரி.
பெரியண்ணன் ஐயந்துறை.
இந்த வீரையா வந்து எத்தனை பல்லு எடுத்துட்டு வந்தீங்கன்னா?
இது 4 பல்லுங்க.
4 பல்லு. சரி, ஓகே.
4 பல்லு.
இப்ப எடுத்துட்டு வந்து எத்தனை நாள் ஆகுதுங்கண்ணா?
இது ஒரு 3 மாதம் தான் ஆகுதுங்க.
3 மாசம் தான் ஆகுது. இப்ப நம்ம கட்டுத்தரலையும் அதே பல்லு தானே?
ம், அதே பல்லு தான், 4 பல்லு தாங்க.
அதே பல்லு தான். சரி சரி. நம்ம வீரையா வந்து என்னென்ன பர்பஸ்க்கு பயன்படுத்துறீங்க?
என்னென்ன பரிசு எருதாட்டத்துக்கு போயிருக்குங்க, கும்பாபிஷேகம், இனச்சேர்க்கை, சோகனும் கொண்டு போகலைங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. இணைச்சேர்க்கை
இன்னும் கொண்டு போகல, கொண்டு போகல.
இன்னும் கொண்டு போல. சரி, அதாவது 3 பர்பஸ் பயன்படுத்துறீங்க.
3 பரசு பயன்படுத்துங்க.
எருதாட்டம், கும்பாபிஷேகம், பூச்சிக்குன்னு சொல்லக்கூடிய 3 பர்பஸ் பயன்படுத்துறீங்க.
ஆமாங்க. ம்,
சரி, நம்ம எருதாட்டத்துல எது தொடர்பான ஆட்டம் வந்து நம்ம வீரையா வந்து ஆடுறீங்க?
வீரையா இருந்ததுன்னா ஒரு 3-4 ஆட்டம் தான் போயிருக்குங்க.
சரிங்கண்ணா.
நல்லா ஜம்பிங் நல்லா பண்ணுதுங்க.
நல்லா ஜம்பிங் ஆடக்கூடிய ஆட்டத்தை வந்து ஆடுறாரு.
ஜம்பிங் ஆடும், சுற்றி நல்லா ஆடுங்க நல்லா.
ஓகே, அதாவது நம்ம வீரையா வந்து பார்த்தீங்கன்னா ஜம்பிங் ஆட்டமும் சுத்தி அடிக்கக்கூடிய ஆட்டம்னு சொல்லக்கூடிய இந்த இரண்டு ஆட்டத்தை என்ன பண்ணுவாருன்னா எருதாட்டத்துல ஆடக்கூடிய நபரா இருக்காரு.
ம் ம், ஆமாங்க ஆமாங்க.
சரி சரிங்கண்ணா.
ம்,
ஓகே, அதுக்கடுத்து கும்பாபிஷேகத்துக்கு போயிருக்கீங்களா?
கும்பாபிஷேகம் போயிருக்குங்க.
சரி, ஓகே.
ம், கண்காட்சிக்கு நம்ம போகலைங்க.
அதாவது கண்காட்சிக்குங்கண்ணா? இல்லை, கண்காட்சிக்கு போகக்கூடிய நபரா வந்து இல்லைன்னா.
இல்லை,
சரி, இரண்டு பர்பஸ்க்கு மட்டும் என்னது போயிருக்கக்கூடியதா இருக்கு. சரி, இந்த ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா ஒரு தரமான ஆட்டத்தையே வந்து என்னது நம்முடைய வீரையா வந்து உங்களுக்கு பேர் எடுத்துக் கொடுக்கக்கூடிய நபரா இருப்பாருன்னு சொல்லி எதிர்பார்க்கலாம்.
கண்டிப்பாங்க.
ஓகே, நன்றி. ஆனா வந்து இது வரைக்கும் 5 காங்கேயம் காளையுடைய பெயர் வந்து பார்த்தா, இப்ப வந்து வீரையா பார்த்தா வீரையாவுக்கு அடுத்து பார்க்கக்கூடிய இந்த காங்கேயம் காளையுடைய பெயர் என்னங்கண்ணா?
இது பேர் வந்து பெருமாளுங்க.
பெருமாள். சரி, அதாவது பெருமாள்னு சொல்லி வந்து ஏன்னா பேர் வச்சீங்க?
பெருமாள். பெருமாள் பேச்சுன்னா இது வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி அம்மா வந்து நோய் வந்துச்சு பார்த்தீங்களா?
சரிங்கண்ணா.
அதில் ஐயா வந்து ரொம்ப டயர்ட் ஆகிட்டாரு.
சரிங்கண்ணா.
15 நாள் ரொம்ப அவதிப்பட்டார் நோயில்.
சரிங்கண்ணா.
ஒரு வாரம் பெட்லேயே தான் இருந்தார்.
சரிங்கண்ணா.
நம்ம நண்பர் வந்து சக்தி வந்து எந்தரா பெருமாள்னு சொல்லி ஒரு தட்டு மாட்டை சொன்னார். சொன்னோன்னே எந்திரிச்சிச்சு.
அதாவது கடவுளுடைய பேர் வந்து பெருமாள் அருளால வந்து பாத்தீங்கன்னா எந்திரிச்சதுனால வந்து இவருக்கு என்ன பண்ணீங்கன்னா பெருமாள் சரி அம்மா போட்டதுனால பெருமாள் வந்து பாத்தீங்கன்னா அருளால எந்திரிச்சதுனால அந்த பெருமாள் சொல்லி என்னது பேர் வந்து எந்திரிச்சிச்சு.
ஆமாம், அதனால பெருமாள்னு பேர். ஆமாம், பெருமாள்னு. ஆமாங்க, பெருமாள் எந்தரா பெருமாள் அப்படின்னு சொன்னா மாடு எந்திரிச்சிச்சிங்க. மறுபிறவி வந்த மாதிரி தாங்க இது வந்தது.
ஓ, அதனால வந்து அந்த பேரே வந்து பாத்தீங்கன்னா பெருமாள் சொல்லி பேர் வச்சிருக்கீங்க.
ஆமாங்க, கண்டிப்பாக. அதனால இது வந்து கும்பகோணத்தை எடுத்துட்டு வந்தது.
சரி, பெருமாள் வந்து எங்கன்னா எடுத்துட்டு வந்தீங்க? கும்பகோணத்துல இருந்து எடுத்துட்டு வந்தீங்க.
ம்,
சரி, எடுத்துட்டு வரும்போது எத்தனை பல்லுங்கண்ணா?
பல்லு இல்லைங்க, கண்ணால் தான் எடுத்துகிட்டு வந்தாங்க.
கண்ணில் தான் எடுத்துட்டு வந்தீங்க. சரி, ஓகே.
ம், ஆமாங்க.
இப்ப நம்ம கட்டத்துல எத்தனை பல்லுங்கண்ணா?
இப்போ 4 பல்லுங்க.
4 பல்லு கட்டுற வந்து இருக்காரு.
4 பல்லு.
சரி, ஓகே. நம்ம கட்டத்துல எத்தனை வருஷமா நம்ம இருக்காருங்க?
இது இப்போ 3வது வருஷங்க.
3 வருஷமா இருக்காரு.
ம்,
சரி, ஓகே. சரி, இவர் என்னென்ன பர்பஸ் பயன்படுத்துங்க பெருமாளை?
இல்லை எருதாட்டம், ஜல்லிக்கட்டு. ஜல்லிக்கட்டுன்னு போனீங்க.
சரிங்கண்ணா.
எருதாட்டம், கும்பாபிஷேகம், இனச்சேர்க்கை, சோல் வந்து இப்போ 6 ப்ரைஸ் வாங்கிருக்குங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. சரி, அதாவது வந்து 4 பர்பஸுக்கு போயிருக்கு.
ம், ஆமாங்க.
இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துக்கு விட்டுருக்கீங்க, கும்பாபிஷேகத்துக்கு போயிருக்குது. அதுக்கடுத்து jallikattu இன்னும் விடல, சோக்கு வந்து போகக்கூடியதா இருந்திருக்கு.
jallikattu விடல.
சோல வந்து கண்காட்சியில் என்ன பண்றீங்கன்னா ஆறுதல் பிரைஸ் வந்து நம்ம பெருமாள் வந்து வாங்கியிருக்காரு.
ஆமாங்க, கண்டிப்பாங்க.
சரி, எந்த இடத்துல எத்தனை காலம் வந்து நம்ம வந்து பெருமாள் போயிருக்காருங்க?
எருதாட்டத்தை வந்து இந்த வருஷம் தான் விட்டோங்க. ஒரு 4-5 காலம் போயிருங்க.
சரி
4-5 சிறப்பாக விளையாடுச்சுங்க.
சரி, 4-5 காலம் வந்து போயிருக்கு.
ஆமாங்க.
4-5 காலமே சிறப்பான ஆட்டம். சரி, 4-5 காலத்துல எது மாதிரி ஆட்டம் வந்து ஆடிருக்காருங்க?
ஆமாம். எது மாதிரி ஆட்டம்னா வந்து ரன்னிங் நல்லா ரன்னிங் போகுதுங்க.
ரன்னிங்கு.
ஆறு கூட்டத்தை வந்து எதையுமே பார்க்கறது இல்லைங்க, யாரையும் பார்க்கறது இல்லை.
சரிங்கண்ணா.
கூட்டத்துலேயே உள்ளே போந்து நல்லா விளையாடுதுங்க.
சரி, கூட்டத்துல வந்து சுத்தி அடிக்கக்கூடிய ஆட்டமா இருப்பாரு.
ஆமாம், ரன்னிங் இருக்கு.
அதுக்கடுத்து ரன்னிங். பெருமாளுடைய சிறப்பு என்ன அப்படின்னா ரன்னிங் வந்து வேகமா ஓடுவாரு. பிளஸ் கூட்டத்துல வந்து ஆடக்கூடிய ஆட்டத்தை வந்து என்னது ஆடுவார்.
கண்டிப்பாக
இந்த ஆண்டை வந்து சிறப்பான ஆட்டத்தையும் ஒரு சிறப்பான ஒரு சம்பவத்தையும் என்னது மேலும் மேலும் கொடுப்பாரு சொல்லி பெருமாள் நீங்க எதிர்பார்க்கீங்க.
கண்டிப்பாங்க.
ஓகே, நன்றிங்க.
ஓகேண்ணா.
ஆனா வந்து பாத்தீங்கன்னா அடுத்து பார்க்கக்கூடிய காளையுடைய பெயர் வந்து பாத்தீங்கன்னா கம்பீரமா வந்து பாத்தீங்கன்னா தோற்றம், கொம்பு, திமிழ் அழகு சொல்லக்கூடிய வந்து பாத்தீங்கன்னா பாக்குறதுக்கே ரொம்ப வந்து கம்பீரமா இருக்காரு. இவருடைய பெயர் என்னங்கண்ணா?
என்னுடைய பேர் வந்து பேட்டைக்காளிங்க.
பேட்டைக்காளி. சரி, ஓகேண்ணா. பேட்டைக்காளின்னு சொல்லி ஏன் பேர் வச்சீங்க?
இதெல்லாம் பசங்க வச்ச பேர் தாங்க. எந்த பேருமே மாட்டுக்கு நான் செலெக்ஷன் பண்ணலாம் பேர் வைக்கலைங்க.
எல்லாம் பசங்க வந்து 6 வருஷத்துல இருந்து வைக்கக்கூடிய பேர் தான்.
ஆமாம் ஆமாம், எல்லாம் பசங்களோட வைக்கிற பேர் தாங்க.
ஓகேண்ணா, நம்ம பேட்டைக்காளி வந்து பார்த்தீங்கன்னா எங்கேருந்து எடுத்துட்டு வந்தீங்க?
இதுதாங்க சவுந்தர மாடன் எடுத்துகிட்டு வந்தாங்க இது.
இவரும் வந்து சந்திர மாடு தான் எடுத்துட்டு வந்தீங்க.
ஆமாங்க,
சரி, எடுத்துட்டு வரும்போது எத்தனை பல்லுங்கண்ணா?
இப்போ கடமுழப்பில் எடுத்துகிட்டு வந்தாங்க.
கடம்பளை போய் இப்ப பல்லு சேர்ந்து சேருது.
ம், இப்போ பல்லு சேர்ந்துக்கிச்சிங்க. ம், இது 5 வருஷம் முடிஞ்சு 6வது வருஷங்க.
எத்தனை வருஷமா நம்ம கடுத்தல இருக்கிறாரு? 5 வருஷம் முடிஞ்சு 6வது வருஷம். ஓகே, சரி. வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேட்டைக்காளி வந்து என்னென்ன பர்பஸ்க்கு நம்ம யூஸ் பண்றீங்க?
பேட்டைக்காளி வந்து கும்பாபிஷேகங்க, எருதாட்டம்,
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
சோகம் கொண்டு போயிருக்கிறேங்க.
சோக்கும் கொண்டு போயிருக்கு.
ம், இனச்சேரிக்கு மெயினாக புதுக்கோட்டை வரைக்கும் போயிருக்கிறேங்க.
இனச்சேரிக்கைக்கு வந்து இங்கிருந்து வந்து புதுக்கோட்டை வரைக்கும் வந்து டோர் டெலிவரி பட்டிருக்கீங்க.
ஆமாங்க, பண்ணியிருக்கிறேங்க.
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எருதாடத்து போயிருக்காரு, கும்பாபிஷேகம் போயிருக்காரு. அதுக்கடுத்து வந்து இனச்சேரிக்கை பயன்படுத்துறீங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா அழகு போட்டின்னு சொல்லக்கூடியது வந்து பயன்படுத்தக்கூடிய நிகழ்ச்சி 4 பகுதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பேட்டை கேலி பயன்படுத்துறீங்க. சரி, அப்படி இருக்கும்பொழுது வந்து முதல்ல நம்ம வந்து எருதாடத்துல எது மாதிரி ஆட்டம் வந்து ஆடுறாரு?
ஆமாங்க. எருதாட்டத்தில் பொம்மைக்கு நல்லா விளையாடுங்க.
பொம்மைக்கு நின்று விளையாடக்கூடிய யாரா வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு.
நின்று விளையாடும்.
பொம்மை எப்படி?
தோலக பொம்மை இருந்தீங்கன்னா பொம்மை ஒரு 5-6 பொம்மை உடச்சிருக்குங்க மவுடிஞ்சாடியில்.
சரிங்கண்ணா.
அது மாதிரி விளையாட்டு விளையாடுருக்குங்க மவுடிஞ்சாடியில்.
அதாவது நம்ம பேட்டைக்காளி அப்படின்னாவே பொம்மைக்கு நின்று விளையாடக்கூடிய ஒரு ஆட்டம் வந்து ஆடக்கூடிய நபராக இருப்பார். சரி, கும்பாபிஷேகத்துலண்ணா
ஆமாங்க. கும்பாபிஷேகம் நம்ம இப்போ எப்படி ஹேண்டில் பண்ணுறோமோ அது மாதிரி ஹேண்டில் பண்ணிக்கலாங்க.
கும்பாபிஷேகத்துல வந்து நார்மலாக வந்து நடக்கக்கூடிய நிகழ்ச்சி.
ஆமாங்க, குடமே கட்டிருக்கிறாங்க. மாட்டினுடைய கொம்பில் குடத்தையே கட்டி ரெண்டு ரெண்டு ஃபங்க்ஷன் கொண்டு போயிருக்கிறாங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. ஓகே.
அடுத்தது வந்து எங்கள் ஊரில் வந்து கைலாசநாதர் கோயிலுக்கு வந்து எங்களுக்கு ஒரு எங்கள் மாமாவுக்கு ஒரு முறை இருக்குங்க.
சரிங்கண்ணா.
அது வந்து முதன்மை மிராசுதார் வந்து அவர் தாங்க கைலாசநாதர் கோயிலில்.
சரிங்கண்ணா. ஆ,
அவர் வந்து மாட்டு மேலே போவாருங்க. அதுக்கு இப்போ போன வருஷத்துக்கு முன்ன வருஷம் இவர் தாங்க கூட்டி போனாருங்க அவரை.
இவர் தான் கூப்பிட்டு போனாரு. சரி,
ஆமாம், மேலேயே உட்கார்ந்து கூட்டி போனாருங்க.
அந்த அளவுக்கு சிறப்புடைய நபர், அமைதியாக வந்து கும்பாபிஷேகத்தில் வரக்கூடிய நபராக இருக்கு.
கண்டிப்பாங்க. ஆமாம் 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 ஆமாங்க.
இனச்சேர்க்கை வந்து இங்கேருந்து வந்து புதுக்கோட்டைக்கு வந்து பார்த்தீங்கன்னா
புதுக்கோட்டைங்க, வாழப்பாடி, கள்ளக்குறிச்சியை தாண்டி திம்மலைங்கிற ஊருக்கு கூட போயிருக்கிறோங்க.
வாழப்பாடி. ஓகே, நிறைய இடங்களுக்கு வந்து டோர் டெலிவரி வந்து பண்ணக்கூடியதாக இருக்கு.
ஆமாங்க, ஆமாம் ஆமாங்க.
சரி, ஓகே. நம்ம அழகுப்பட்டின்னு சொன்னீங்கன்னா அழகுப்பட்டியில எங்க வருது?
அழகு போட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா காங்கயம் நடத்துனது ஒரு சிவசேனாதிபதி நடத்தினது கொண்டு போனாங்க.
காங்கேயங்க. சரிங்கண்ணா.
அங்கெல்லாம் ஆறுதல் பிரைஸ் அதுதாங்க.
சரி, அழகுப்பட்டியில என்ன ப்ரைஸ் வாங்கியிருக்காருங்கண்ணா?
எல்லாம் ஆறுதல் பிரைஸ் தாங்க.
ஆறுதல் ப்ரைஸ் வாங்கக்கூடிய.
ப்ரைஸ் எல்லாம் வழங்குனீங்க.
சரிங்கண்ணா.
ம்,
ஓகே. சரி, இத்தகைய சிறப்புடைய நபர் வந்து இந்த ஆண்டை வந்து ஒரு தரமான சம்பவத்தை உங்களுக்கு கொடுப்பாருன்னு சொல்லி எதிர்பார்க்குறீங்க.
கண்டிப்பாங்க,
சரி, ஓகேங்கண்ணா. இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சசியண்ணாவுடைய கட்டுத்தரில் இருக்கக்கூடிய 6 மாடும் வந்து நல்ல ஒரு ஆட்டத்தையும் நல்ல ஒரு தரமான சம்பவத்தையும் இங்க கொடுப்பாங்கன்னு சொல்லி எதிர்பார்க்குங்க.
கண்டிப்பாங்க.
ஓகேண்ணா, நன்றிங்க. நான் உங்ககிட்ட வந்து ஒரு கேள்வி கேட்கணும்னு சொல்லுங்க.
சொல்லுங்கண்ணா.
சரி, காங்கேயங்காலை வாங்கக்கூடிய முறை அது வந்து பாத்தீங்கன்னா ஏறக்குறைய வந்து ஒரு 6 மாடுகள் வந்து கட்டுத்தரையில அருமையா வச்சிருக்கீங்க. நிறைய வந்து பாத்தீங்கன்னா பசுமாடுகளை வந்து பாத்தீங்கன்னா பராமரிச்சிட்டு இருக்கீங்க. இத்தனை மாடுகள் வைக்கும் பொழுது உங்களுக்கு நீங்க பார்த்து தான் வாங்கியிருப்பீங்க. அப்படி வாங்கும் பொழுது வளரக்கூடிய இளைய தலைமுறைக்கு காங்கேயங்காளை வாங்கக்கூடிய முறை பத்தி கொஞ்சம் சொன்னீங்கன்னா எல்லாத்துக்கும் கொஞ்சம் பயனுள்ளதா இருக்கு. எது இதெல்லாம் பார்த்து மாடு வாங்கணும்? முதல்ல
ஃபர்ஸ்ட் வந்தாங்கன்னா மாட்டினுடைய மூஞ்ச முகத்தை பார்க்கணும். என்ன
முதல்ல வந்து முகம் பார்க்கணும்.
ஆமாங்க.
சரிங்கண்ணா. முகம் எப்படிண்ணா இருக்கணும்?
முகம் வந்து குட்டை மூஞ்சா இருக்கணுங்க.
குட்டை மூஞ்சா இருக்கணும்.
ஆமாங்க.
சரிண்ணா, ஓகே.
குட்டை மூஞ்சா இருக்கணுங்க. நெத்தி வந்து நல்லா கையகலம் விரிஞ்சிருக்கிற மாதிரி விரிஞ்சிருக்கணுங்க.
நெத்தி வந்து இது மாதிரி நெத்தி வந்து பாத்தீங்கன்னா விரிஞ்சு இருக்கக்கூடியதா இருக்கணும்.
இருக்கணும்.
அடுத்துனா
அடுத்து வந்து காது வந்து சிறுசா இருக்கணுங்க.
காது வந்து வந்து சிறுசா இருக்கக்கூடியதா வந்து இருக்கக்கூடியதா இருக்கணும்.
சிறுசா இருக்கணும்.
சரிங்கண்ணா. அடுத்து கொம்பு வந்து நல்லா இது மாதிரி வந்து நல்லா விரிஞ்சு நல்லா பெருசு பயிர் கொம்பு மாதிரி வந்து இருக்கக்கூடியதா
கொம்பு வந்து பயிர் கொம்பு மாதிரி இருக்கணும். கொம்பு வந்து ரொம்ப தடிமனா இருக்கக்கூடாது. விரிஞ்சு நல்லா பயிர் கொம்பு மாதிரி இருக்கணுங்க. ஆமாங்க. தாடை வந்து கம்மியா இருக்கணுங்க. தாடை தாடை கீழே இருக்கு பாத்தீங்களா?
தாடை எதுங்கண்ணா? ஓ, இதுதான் வந்து தாடைங்களா?
தாடை அது வந்து தாடை வந்து சின்னதா இருக்கணுங்க. தாடை கம்மியா இருக்கணும்.
சரிங்கண்ணா, ஓகேண்ணா.
அருந்தாடை இருக்குன்னு சொல்லுவாங்க.
அருந்தாடைங்களா?
அருந்தாடையா இருக்கணும்.
சரிங்கண்ணா.
சொல்லுவாங்க.
சரிங்கண்ணா. அடுத்து
குழம்பு வந்து நல்லா ரவுண்டா உருண்டையா இருக்கணும் குழம்பு.
நாம வந்து பாத்தீங்கன்னா வந்து சசி அண்ணாவுடைய கட்டுத்தரையில வந்து ஏறக்குறைய வந்து ஒரு 6 காங்கேயம் காளைகளை வந்து எப்படி பராமரிக்கிறாரு, எது தொடர்பான செய்திகளை சொன்னாரு சொல்லி நம்ம இந்த வீடியோல பார்த்தோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு தனிநபர் வந்து பாத்தீங்கன்னா ஏறக்குறைய வந்து பாத்தீங்கன்னா இத்தனை மாடுகளை எடுத்து பராமரிப்பது வந்து சர்வசாதாரண விஷயம் இல்லை. ஏறக்குறைய ஒரு 10 பசுமாடுகளையும் பராமரிக்கிறாரு. சரி, இந்த கட்டுத்தரையில வந்ததெல்லாம் நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு செய்தி என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது சசி அண்ணாவுடைய கட்டுத்தரையில வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து பாத்தீங்கன்னா கண்காட்சிக்கு போன மாட்டுடைய நிகழ்ச்சிகள் வந்து தெளிவா இருக்கு. இந்த கட்டுத்தரையில வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய காங்கேயம் காளைகள் வந்து பாத்தீங்கன்னா எவ்வாறு வந்து வாங்கணும், அதுக்கு என்னென்ன முறைகள் வந்து சுழி, கொம்பு, தாடை, திமில் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த செய்திகளை வந்து பாத்தீங்கன்னா வளரக்கூடிய இளைய தலைமுறைக்கு வந்து காங்கேயம் காளைகள் வந்து எவ்வாறு வாங்கணும், அதோடைய சிறப்பு என்ன என்ற ஒரு செய்தியை வந்து பாத்தீங்கன்னா நம்ம அண்ணாருடைய கட்டுத்தரையில வந்து தெளிவா வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். என்னுடைய சேனலுடைய பேர் வந்து vetri kaalai uyir 143. Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து ஆதரவு கொடுங்க என்று கூறி இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.